இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற இன்ப நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த காலை நேரத்தில் வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒவ்வொருவரும் ஒரு லட்சியத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வதுண்டு. அநேகர் லட்சியத்தை தவறவிடுவதும் உண்டு. பலர் எதற்காய் வாழ்கிறோம் என்று தெரியாமல் வாழ்கிறவர்களும் உண்டு. ஒரு சில இடத்தில் கேட்டால் சொல்வார்கள், ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்கிறோம், எதற்காய் வாழ்கிறோம் தெரியாது. ஆனால் உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த உலகத்தில் படைத்ததற்கான ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற எந்த பொறுப்பையும் நேர்த்தியாய் செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு தகுதி கொடுத்திருக்கிறார், வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், நேர்த்தியாய் செய்வதற்கான பலத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சரியாய் செய்யாதபடி ஏதோ கடமைக்காய் செய்து முடிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள் வருவது உண்டு. ஒரு முறை ஒரு இராணுவ வீரன் நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கையில் கிடந்தார். அவருடைய உள்ளத்திற்குள் ஒரு எண்ணம், இனி நான் மரித்து போய்விடுவேன், நான் மரித்து போவதற்கு முன்பாக நாட்டிற்கு ஏதாகிலும் ஒன்றை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த இராணுவ வீரன் போர் நேரங்களில் மிக கடுமையாக போர் புரிய ஆரம்பித்தான். எப்படியும் மரித்து போகிறோம் என்ற எண்ணம் அவனுக்குள் இருந்தபடியால் அவனால் இயன்ற மட்டும் கடினமாய் உழைக்க ஆரம்பித்தான். எல்லா போரிலும் முன்னின்று நேர்த்தியாய் போர் செய்து கொண்டே இருந்தான். நாட்கள் சென்று கொண்டிருந்தது. இவருடைய போர் திறமையையும் நாட்டின் மீது வைத்திருக்கின்ற பற்றையும் பார்த்த மக்கள் அரசனிடம் கோரிக்கை ஒன்றை கொடுத்தார்கள். அந்த கோரிக்கையில் இந்த இராணுவ வீரனுடைய மருத்துவ சிகிச்சைக்கான பல தொகையை ஒதுக்கி நல்ல மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. இதை கேள்விப்பட்ட மன்னனும் அந்த இராணுவ வீரனுக்கேற்ற மருத்துவ சிகிச்சைக்கான மருத்துவமனையை ஒதுக்கி பெரும் தொகையை அந்த இராணுவ வீரனுக்காய் செலவு செய்ய ஆரம்பித்தார். வெகு சீக்கிரத்தில் அவன் நோயிலிருந்து விடுதலை பெற்றான். தொடர்ந்து அவன் நாட்டிற்காக உழைப்பான் என்று எதிர்பார்த்தார்கள். அவன் மனம் போன போக்கிலே வாழ ஆரம்பித்தான். இராணுவத்தில் சரியாய் அவன் வேலை செய்யவில்லை. போர் நேரங்களில் அவன் சரியாய் போர் செய்யவில்லை. அதுவரையிலும் எல்லாவற்றையும் முன்னின்று நடத்தினவன் பின்னால் ஒதுங்க ஆரம்பித்தான். இந்த புகார் மன்னனிடம் சென்றது. மன்னன் அந்த மனிதனை அழைத்து, ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்ட பொழுது அந்த இராணுவ வீரன் சொன்னான், இதுவரையிலும் நான் மரித்து போவேன் என்று நினைத்துக் கொண்டேன். நான் மரித்து போவதற்கு முன்பாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதற்குள்ளாகவே மருத்துவ சிகிச்சையின் வழியாய் நான் பிழைத்துக் கொண்டேன். இனி நான் சாக விரும்பவில்லை. வாழ்கின்ற நாட்களில் மகிழ்ச்சியோடு வாழ விரும்புகின்றேன். எனவே இராணுவத்தில் பணிபுரிவதை கூட இழுக்காய் நினைக்கிறேன் என்று சொல்லி அந்த மனிதன் சொன்னானாம். இந்த ராணுவ வீரன் பதிலை கேட்டு அரசன் திடுக்கிட்டு போனார். எனக்கு அன்பானவர்களே, இன்று ஆண்டவர் நமக்கு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார், நல்ல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். குடும்பம் என்ற பொறுப்பு, திருச்சபை என்ற பொறுப்பு, பள்ளிக்கூடம் என்ற பொறுப்பு, கல்லூரி என்ற பொறுப்பு, பணிபுரிய இடங்களிலே ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற வாய்ப்புகள், இப்படி எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். அதை உதாசீனப்படுத்துவது நம்முடைய கடமை அல்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாய்ப்பு என்பது அது ஒரு முறை மட்டுமே. எப்பொழுதும் இந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று நமக்கு சொல்ல முடியாது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். தாவீதை மனதிலே கொள்ளுங்கள். தாவீது கோலியாத்தை கொலை செய்வதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தது. முழுவதும் கவச உடையால் நின்ற கோலியாத்தின் நெற்றி மட்டுமே திறந்திருந்தது. முகத்தை பார்த்தான். கடவுளை மனதிலே நினைத்து கரத்தில் இருந்த கவுனை வீசி அடிக்க அந்த கல்லானது நேராய் கோலியாத்தின் நெற்றியில் பட அவன் அப்படியே கீழே விழுந்து விட்டான். எனக்கு அன்பானவர்களே, இந்த வாய்ப்பு எப்பொழுது நமக்கு கிடைக்கப் போவதில்லை. தாவீது இஸ்ரவேல் மக்களால் புகழப்படுவதற்கு முக்கியமான ஒன்று கோலியாத்தை கொலை செய்தது. இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கிறோம்? 119ஆம் சங்கீதம் 71வது வசனம் இப்படியே சொல்லுகிறது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான். அதே சங்கீதக்காரன் 67வது வசனத்திலே, 119ஆம் சங்கீதம் 67வது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழிதப்பி நடந்தேன், இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை காத்து நடக்கிறேன் என்று சொல்லுகிறார். உம்முடைய வாழ்க்கையில பாடுகள் வரும், துன்பங்கள் வரும், பலகீனங்கள் வரும். ஆனால் ஆண்டவரை ஒருபோதும் நாம் மறந்து போகவும் கூடாது. ஆண்டவருடைய வார்த்தைகளை மறந்து போகக்கூடாது. நமக்கு கொடுத்திருக்கின்ற பொறுப்புகளை மறந்து போகக்கூடாது. இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற கடமைகளை மிக நேர்த்தியாய் செய்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி செபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்து நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் சிந்தித்தோம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மிக நேர்த்தியாய் செய்வதற்கான பலனை கர்த்தர் கொடுப்பீராக. நீர் எங்களை காண்கிறவர், உள்ளத்தை அறிகிறவர், பலகீனங்களை காண்கிறவர், சோதனையிலே தப்புவிக்கிற கர்த்தர் நீர். நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்மிலே நிலைத்திருக்கக்கூடிய பலனை ஆண்டவர் எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் சிந்தித்தோம். இந்த வார்த்தைகளின் வழியா நீர் எங்களோடு பேசினீர். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை மிக நேர்த்தியாய் செய்வதற்கான பலனை ஆண்டவர் எங்களுக்கு தாரும். எங்களை உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை விட்டு தூரமாய் ஓடுகிறவர்களாய் அல்ல, உம்மிலே நிலைத்திருக்கும், உம்முடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கும். நீர் தருகின்ற ஒவ்வொரு பொறுப்புகளை மிக நேர்த்தியாய் செய்வதற்கு ஆண்டவர் கிருபை குறைவை நிறைவாக்கி தாரும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். குறைவை மாற்றுகின்ற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். சோர்வுகளை மாற்றுகிற கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். ஆண்டவர் தந்திருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களை மிக நேர்த்தியாய் செய்து ஆண்டவருடைய சித்தத்தை இந்த உலகத்திலே நிறைவேற்றி ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நடப்போம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல், பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.